87 ஆரம்பிச்சதுங்க, ஒரு 38 வருஷமாச்சு.
முருகன் இண்டஸ்ட்ரீஸ்.
முருகன் இண்டஸ்ட்ரீஸ்.
முழுக்க முழுக்க ஸ்டீல்.
ஸ்டீல் தாங்க.
பீரோ, கட்டில்.
கட்டில், டேபிள், பெஞ்சு, டெஸ்க்கு ஆர்டர் வந்தால் செய்வோங்க.
சரி சரிங்க சார்.
அப்புறம் ரிப்பேரிங் மெயினாக செஞ்சிட்ருப்போம்.
சரி, ரிப்பேரிங்.
Repairing, repainting.
Repainting அதுதான் மெயினாக பண்ணிட்டு புதுசு.
ஆமாங்க, ஆர்டர் வந்தால் புதுசு செய்வோம். ரிப்பேரிங், ரீபெயிண்டிங் ரெகுலராக ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு, செஞ்சிட்ருப்போம்.
சரி சரி. இப்போ கடந்த 50 வருடங்களாக சமூக சேவையில் ஈடுபட்டு வரீங்க.
ஆமாமாங்க.
என்னென்ன சமூக சேவைகள் செஞ்சிட்ருக்கீங்க?
நம்ம ஸ்கூலில் வந்துங்க எல்லாம் செவுத்துலெல்லாம் எழுதி கொடுப்போங்க. திருவள்ளுவர், பாரதியாரெல்லாம் போட்டு திருக்குறள், ஔவையார், அப்துல் கலாம் அது எல்லாமே வந்து பான்சர் பண்ணுவோம்.
ம். ம்.
எழுதி கம்பெனி சார்பாக வந்து பான்சர் பண்ணிடுவோம்.
ம்.
அப்புறம் வந்து கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிழல் குடை போட்டு கொடுத்துருக்கேன்.
ம்.
அப்புறம் தாமரைக்குளம் நல்லட்டிபாளையம் ஆஸ்பத்திரியில் வந்து நிழல் குடை போட்டு அதுலேயே வந்து திருவள்ளுவர், பாரதியார், அப்துல் கலாம், காந்தி எல்லாம் போட்டோவெல்லாம் ஒட்டி மக்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கேன். தேசத் தலைவர்களை ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கேன்.
ஓ, தேச தலைவர்கள் அப்புறம் கவிஞர்களை வந்து.
ஆமாம் ஆமாங்க, அவங்கள ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கேன். மக்கள் வந்து வெயிலில் காயக்கூடாது, மழையில் நனையக்கூடாது. நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப சிரமப்பட்டவன். அதனால் வந்து அந்த இதில் செஞ்சிட்ருக்கேனுங்க. அதில் தலைவர்களையும் வந்து ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கிறேன்.
ம்.
நேற்றும் கூட போய் ஒரு ஸ்கூலில் வந்து குடியரசு தினத்தை கொண்டாடி கொடி ஏற்றிட்டு வந்தோம்.
சரி சரி சரி. ஸோ இப்போ அந்த இங்கே வந்து வள்ளுவரோட இதெல்லாம் போட்டு இது பண்ணுவீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதுக்கு அந்த அவங்களோட கருத்தையும் கீழே எழுதுவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, எழுதிடுவோங்க. அங்கே எழுதியிருக்கிறேங்க. நீங்கள் போனீங்கன்னா இப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல் போனீங்கன்னா போட்டு எடுத்துக்கலாம்.
அது போட்டோ
எலிமெண்ட்ரி ஸ்கூல் செவுத்துலலாம் எழுதி வச்சுருப்போம்.
ம்.
நீங்கள் இங்கே நிழல் கொடை பார்க்கலாம். அங்கே தாமரை குளத்துக்கு போனாலும் நல்லட்டிபாளையம் ஆஸ்பத்திரிக்கிட்ட போனாலும் நீங்கள் இதை கட்டாயமாக பார்க்கணும். மக்களுக்கு அந்த சமூக உணர்வு, சேவை உணர்வை உண்டு பண்ணணும். ரெண்டாவது வந்து தலைவர்களை ஞாபகப்படுத்தணும். அப்துல் கலாம், காந்தியடிகள், அவங்க வந்து தேச தலைவர்கள். அப்புறம் ரெண்டாவது வந்து உங்களுக்கு பாரதியார் இலக்கிய ஆளுமை, மிகப்பெரிய இலக்கிய ஆளுமை.
கண்டிப்பாக.
அதுபோக வந்து திருவள்ளுவர் வந்து சொல்ல வேண்டியதில்லை.
ம். மிகப்பெரிய விஷயம்.
உலகமகா கவிஞர், உலகமகா பொதுக்கவிஞர் வ.உ.
வ.உ. சிதம்பரனார்
சிதம்பரனார் பற்றி நான் நிறையா வந்து ஆமாங்க ஆமாம், தேசத்தை சாமி படம் அடிப்போங்க.
இங்கே வந்து காமராஜர், வ.உ. சிதம்பரனார் போன்ற தலைவர்களோட அடித்து எல்லாத்துக்கும். ம்.
ஆனால் வந்து மக்களுக்கு நம்மளால் சுதந்திர போராட்டத்தில் நம்மளால் கலந்துக்க முடியல. பெரிய ஒரு தியாகிகள் அவங்களெல்லாம், அவங்கள ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த வருஷம் வந்து அப்துல் கலாம், காமராஜர், வ.உ. சிதம்பரனார் ரெகுலராக அடிச்சிட்ருக்கேன்.
ம்.
ரெகுலராக அடிக்கும்போது இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் என்னென்னா வந்து அவரை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு வெங்கடாச்சலம் அப்படிங்கிறவர், வ.உ.
சரி சரிங்க.
சிதம்பரனார் பற்றி. அந்த ஆய்வு கட்டுரையோட தலைப்பு வந்து என்னென்னா, திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ. சிதம்பரனாரும் 1908 அப்படிங்கிற மேட்ரு.
ம்.
அந்த நூலுக்காக வந்து பொதுவாக வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து நூல்களுக்கு தான், இலக்கிய நூல்களுக்கு கொடுப்பாங்க, வேறு இதுகளுக்கு தான் கொடுப்பாங்க. இதான் இந்த வருஷம் அதோட சிறப்புத்தன்மை, அவரோட வ.உ.சியோட தேசப்பற்று, வெங்கடாசலோட ஆளுமை, அதையெல்லாம் வச்சு இந்த வருஷம் சாகித்ய அகாதமி வந்து 2024க்கு வெங்கடாச்சலங்கிறவருக்கு கொடுத்துருக்காரு.
தியாகம்.
அதோட தலைப்பு வந்து திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ. சிதம்பரனாரும் 1908 அப்படிங்கிறது.
ம்.
அதில் வந்து நிறையா வந்து மக்கள் வந்து தன்னெழுச்சியை வந்து அவருக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணி 4-5 பேர் கூட செத்துருக்காங்க. ஆனால் ஆங்கிலேயர் வந்து அதை வந்து சுத்தமாக மறைச்சிட்டாங்க, இருட்டி பண்ணிட்டாங்க. அதை வந்து வெங்கடாச்சலம் வந்து ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி தீவிர ஆலோசனை பண்ணி எழுதி சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கு. அந்த விருது கிடைச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ கப்பலோட்டி தமிழன் ரெகுலராக அடிச்சிட்டு இருக்கேன். கேலண்டர் அக்டோபர் 3ஆம் தேதியே வந்துருச்சு. இப்போ தான் விருது எனக்கு கொடுத்தது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக போச்சு எனக்கு.
கண்டிப்பாங்க சார். உங்கள் தேசபக்தி வந்து தேசபக்தி இனி தொடரவும் மக்களுக்கு நல்ல நல்ல பணிகள் சமூக சேவை செய்ய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், கட்டாயமாக செய்யப்படும் செய்யப்படும்.
சரி சார். தென்னரசு
ஆ.
கிணத்துக்கடவு ஒன்றியம் நல்லட்டிபாளையம் ஒன்றிய கவுன்சிலராக சிறந்த பணியாற்றி வருபவர். கடந்த பல்லாண்டுகளாக சமூக சேவை, அரசியல், அதிமுகவில் இணைந்து பல்வேறு நல பணிகள், மக்கள் பணிகள் செய்து வருபவர். அவருடன் சிறிய நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், ஒன்றிய கவுன்சிலராக வந்து இந்த பகுதிக்கு என்னென்ன செஞ்சுருக்கீங்க?
சார், நான் ஏடிஎம்கேல ஒரு 15 வருஷமாக கட்சியில் இருக்கிறேங்க. கட்சியில் இணைஞ்சிட்டு சமூக சேவைகள் நிறையா செஞ்சுட்டு பொது வயதானவர்களுக்கு அந்த உதவித்தொகை வாங்கி கொடுக்கறது மற்றும் முதியோர் உதவித்தொகை மற்றும் பல சேவைகள் ஏதாவது ரேஷன் கார்டு அந்த மாதிரி சேவைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேங்க.
முதியோர் உதவித்தொகை. சரிங்க.
அது இல்லாமல் இப்போ 5 வருஷமும் யூனியன் கவுன்சிலர் நின்று வெற்றி பெற்று இந்த ஊருக்கே கிட்டத்தட்ட ஒரு 14 ரோடுக்கு மேலே போட்டு கொடுத்துருக்குறேன்.
சரி. வெரி
காங்கிரீட் ரோடு போட்டு கொடுத்துருக்கேன். மேல்நிலை தொட்டி இந்த ஊரில் ஒரு தொட்டி கட்டியிருக்கிறேன். நல்லட்டிவாளையம் ஊராட்சியில் ஒரு தொட்டி மேல்நிலை தொட்டி கொடுத்துருக்குறேன். நல்லட்டிவாளையத்துலேயும் 4-5 ரோடுகள் போட்டு கொடுத்துருக்கேன்.
வெரி குட்.
மற்றும் பட்டணம் மாசணிக்கம்புத்தூர் 2 ரோடு போட்டு கொடுத்துருக்குறேங்க.
சரி சரி.
இப்போ மெயின் தார் சாலைக்கு முயற்சி எடுத்து பண்ணி கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பாக
அப்புறம் இந்த மாதிரி ட்ரைனேஜு சுடுகாட்டில் ஒரு கட்டடம் கட்டி கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சு விட்ருக்குறேங்க.
உங்கள் பணியை நிறைவு செஞ்சுருக்கீங்க.
பணி நிறைவாகவே மக்களுக்கு நிறைவாக செஞ்சு கொடுத்துருக்குறேங்க.
நல்லா நிறைவாக நிறைவு செஞ்சுருக்கீங்க. சரி சரி சரிங்க சார்.
அந்தளவுக்கு சிறப்பாக வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேங்க.
2026 சட்டமன்ற
2026 சட்டமன்றத்தில் உறுதியாக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்னோட மேன்மையான கருத்து.
கண்டிப்பாக அதற்கான பணிகள் வந்து
அதற்கான முழு பணிகள் சிறப்பாக நடந்து கொடுக்கு. இந்த தொகுதி பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் என் கூட நல்லா சிறப்பாக உறுதுணையாக இருந்து உதவிகரம் செய்து அவருடைய பண்டுகளையும் நிறையா பணிகளை செஞ்சுருக்கிறேங்க இங்கே.
சரி சார். உங்களோட நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க சார். நன்றி சார். நன்றி சார்.